அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ கேன்வாஸ் வைக்காத ஒரு blouse neck design எப்படி நம்ம தைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், அதுக்கெல்லாம் நான் க வெட்டிட்டு எப்பவும் போல் பாட் நெக்காட்ட இப்படி கழுத்து வெட்டியிருக்கிறேன். அதுபோக உயரம் வந்து பதினாலரை இன்ச் எடுத்துருக்கிறேன். இந்த ப்ளவுஸோட உயரம். உடம்பு சுற்றளவு வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து நாற்பது இன்ச்சு உடம்பு சுற்றளவு. இப்போ நாம் கால் இன்ச்சு விட்டு அப்படியே ஏக ஒரு தையல் ஓட்டிக்கலாம். கால் இன்ச்சு வித்தியாசத்தில் துணி நகர்றதுக்கு இல்லாத சென்டரில் ஒரு பின் பண்ணிக்கணும். பின் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கழுத்து சேஃப் அப்படியே கரெக்டாக கிடச்சிக்கு. இல்லாட்டி கொஞ்சம் எச்சு கம்மியாக வந்துடும். அதனால் அப்படி பின் பண்ணிட்டோம்னா தான் ரெண்டு பக்கம் இந்த ஷோல்ட்ரு பக்கம் கரெக்டாக வரும். கரெக்டாக கால் இன்ச்சு அளவுலேயே ஏகம் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இதை ஓட்டி ஒரு ஏகமாக அர்க்காத்து போட்டு திருப்பி மறுபடியும் ஒரு படிமான தையல் போட்டோம்னா நம்மளுக்கு நெக் ஷேப்பு சூப்பராக கிடச்சிரும். இப்போ அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை வெட்டிக்கலாம். அதை வெட்டிட்டு அப்புறம் ஏகம் ஒரு அர்க்காத்து போட்டு திருப்பிக்கலாம். அப்போ தான் அந்த அர்க்காத்து போட்டோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு வளைவுக கரெக்டாக வரும். கேன்வாஸ் வைக்கல, அதுக்கு பதிலாக லேஸ் வச்சிட்டோம்னா அந்த இடம் நம்மளுக்கு கழுத்தை அடித்து திருப்பணும் கிடச்சி லேஸ் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா ஸ்டிப்பாக கிடச்சிக்கு. இப்போது இப்படி அர்க்காத்து போட்டு திருப்பிக்கலாம். இதை திருப்பி ஒரு படிமான தையல் போட்டு உங்களுக்கு நெக் டிசைன் எப்படின்னு காமிக்கிறேன். இது இப்படி திருப்பி இதுக்கு ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு படிமான தையல் போடணும். அந்த லைனிங்லேயே ஒரு தையல் போடணும். அது போக பாருங்கள், இப்போ திருப்பியாச்சு. இனி வந்து ஏக ஒரு தையல் ஓட்டி அந்த எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் வெட்டிக்கலாம். லைனிங் அளவுக்கு நம்ம ஏக ஒரு தையல் ஓட்டிக்கணும். ஓட்டி எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் வெட்டிக்கலாம். வெட்டிட்டு அது போக கீழே பீஸ் கொடுத்து அடிச்சிட்டோம்னா பாருங்கள், பின்பக்க டாட்டெல்லாம் அடித்து மறுபடியும் பீஸ் கொடுத்து அடித்தாச்சு. இப்போ பேக் சைடு வேலை முடிஞ்சது. இனி நெக் டிசைன் எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கணும். இப்போ நெக் டிசைனுக்கு வந்து சீலையில் மும்மூணு இன்ச்சுக்கு ரெண்டு பீஸ் வெட்டியிருக்கிறேன். சீலையில் லாஸ்ட்டாக இருக்குமில்லங்க, அந்த பீஸில் கரெக்டாக மூணு இன்ச்சு மூணு இன்ச்சில் ரெண்டு பீஸ் எடுத்தோம்னா இந்த நெக் டிசைனுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ ஆறு இன்ச்சு அளவுக்கு நம்ம சீலையில் வெட்டிக்கணும். இப்போ ப்ளவுஸ் வெட்டினதுலேயே அந்த ப்ளூ கலர் துணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதனால் அதில் நான் ப்ளூ கலரில் நான் வெட்டிட்டேன். சீலையில் வந்து இது மும்மூணு இன்ச்சுக்கு ரெண்டு பிட்டு இப்படி வச்சோம்னா வெட்டினோம்னா கரெக்டாக பேக் சைடு நெக்குக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ ப்ளவுஸுக்கு பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருந்த துணிகளையே கரெக்டாக வெட்டி வெட்டி ஜாயிண்ட் அதிகமாக கொடுக்கல, ரெண்டு ஜாயிண்ட் கொடுத்து இது பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு துணி ஒரே மாதிரி வச்சு ரெண்டு சைடு ரவுண்டு தையல் போட்டுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கு. ஏன்னா நம்ம திருப்பி மறுபடியும் எல்லாம் டிசைனெல்லாம் கொடுக்கல, அந்த ஒரு தையலெல்லாம் போட்டோம்னா நம்மளுக்கு இதாக இருக்காது. ரெண்டு தையல் ரெண்டு ரெண்டு சைடையும் கொடுத்து திருப்பிக்கணும் அதையே.
இப்போ மஞ்சள் ஒன்று ப்ளூவில் ஒன்று வச்சு இப்படி ஏகமும் அதே மாதிரி ரெண்டு கிளாத்துக்கு வச்சு அடிச்சுக்கலாம். ஒரே மாதிரி இப்படி அடித்து மறுபடியும் இன்னொரு தையல் இதே பக்கமே இன்னொரு தையல் கரெக்டாக கால் இன்ச்சு அளவில் போடணும், ரெண்டு துணி ஒரே மாதிரி வச்சு. இப்போ பாருங்கள், அடித்தாச்சு ரெண்டு பக்கமும். இனி இதை திருப்பிக்கலாம். திருப்பி அயன் பண்ணிக்கணும். அயன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக இருக்குது, இல்லாட்டி கொஞ்சம் சுருக்கு சுருக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை நல்லா திருப்பி விட்டு ஒரு தேய் தேய்ச்சிட்டு வந்துடலாம். இப்படி திருப்பணும். கடைசியில் நம்ம மிஷினில் வச்சு ஒரு தேய் தேய்ச்சோம்னாலும் கொஞ்சம் இதாக இருக்குது, இருந்தாலும் நம்ம அயன் பண்ணுற மாதிரி வராது. எப்படி தேய்ச்சோம்னாலும் அதை அப்படி தேய்ச்சோம்னாலும் கொஞ்சம் அயன் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கு. நான் அயன் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், அயன் பண்ணியாச்சு ரெண்டு கிளாத்தையும். இப்போ அந்த நெக்குக்கு வந்து நம்ம கேன்வாஸ் வைக்கலையா, அந்த நெக் ஓரத்தில் வந்து நம்ம லேஸ் வச்சிட்டோம்னா கொஞ்சம் அந்த ஓரத்தில் நல்லா ஸ்டிப்பாக இருக்குது. இப்போ முன்பக்க கிளாத் வச்சு நம்ம முன் சைடு அடிப்போம்லங்க, அது கொஞ்சம் விட்டுறலாம். கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் லேஸ் வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நம்ம கிளாத்து முன்பக்கம் ஜாயின் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணையில் அந்த இருக்கிற பீஸை அப்படியே வச்சு அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லேஸை ஃபஸ்ட்டு லைனு கொஞ்சம் மெதுவாக தான் ஓட்டணும். கரெக்டாக அந்த வளைவுகளுக்கெல்லாம் கரெக்டாக வச்சு வச்சு பொறுமையாக ஓட்டணும். லேஸை வந்து எப்போவுமே இழுத்துறக்கூடாது, இழுத்துட்டோம்னா சுருக்கடிக்கி. அது போக்குலேயே வச்சு வச்சு அப்படியே லைட்டாக ஓட்டிகிட்டே வர்றோம். பாட் நெக்குங்கிறதுனால கொஞ்சம் அந்த கார்னர் பக்கமெல்லாம் கொஞ்சம் மெதுவாக வச்சு வச்சு அப்படியே தைச்சிக்கலாம். இந்த வளைவு பகுதியில் தான் இந்த லேஸை நம்ம இழுத்துறக்கூடாது. இழுத்து வைக்கிற மாதிரி வச்சிட்டோம்னா நம்ம திருப்பி செகண்ட் தையல் போடையில் கொஞ்சம் சுருக்கு அடித்த மாதிரி வந்துடும். ஃபஸ்ட்டு தையல் மட்டும் பொறுமையாக ஓட்டிட்டு அடுத்த தையல் வேகமாக ஓட்டிக்கலாம். இது நம்ம லேஸே வைக்க தேவையில்லை. நம்ம உள்ள கேன்வாஸ் வைக்கலைங்கிறக்கோசரம் இப்படி லேஸ் வைக்கிறோம். லேஸ் வச்சா இந்த இடம் கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டியாக கிடைக்கிற மாதிரி கிடச்சிக்கு. இப்போ பின்னாடி வந்து நம்ம டிசைன் பண்ணுறதுனால நம்மளுக்கு இந்த இடம் கேன்வாஸே தேவையில்லை. இப்போ ஒரு கால் இன்ச் அளவில் விட்டு மறுபடியும் லேஸை திருப்பிக்கலாம். ஏன்னா அந்த இடம் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுவோமா, ஃபுல்லாக லேஸை வந்து அடிச்சுட்டு போகக்கூடாது. அப்படி கொஞ்சம் விட்டுறணும். அந்த துணிக்கு முன்னாடியே ஒரு கால் இன்ச் அளவில் விட்டுட்டோம்னா நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிவிட்டு இந்த லேஸை முன்பக்க கிளாத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ பாருங்கள், அந்த நாட்டு வச்சு அடிச்சுட்டேன். ஏன்னா இந்த லேஸுக்குள்ளே நாட்டு தையல் போயிடும். அதனால் நாட்டு வச்சு அடிச்சுட்டு தான் மறுபடியும் லேஸ் வச்சு அடிக்கிறேன். உங்களுக்கு எந்த இடம் நாட்டு தேவையோ அந்த இடம் குறிச்சிட்டு இப்போ பாருங்கள், இந்த இடமும் கரெக்டாக ஒரு அரைஞ்சு விட்டு நம்ம லேஸ் எடுத்துக்கலாம். அது வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த அரைஞ்சு விட்ருக்குறோம்.
இப்படி இப்படி மடிச்சிட்டோம்னா இப்போ கழுத்து நம்மளுக்கு கிடச்சிரு. இனி வந்து நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு அந்த லேஸிலிருந்து ஒரு இன்ச்சு. இப்போ நம்ம டிசைன் துணி எவ்வளோன்னு அளந்து பார்த்துக்கணும். இப்போ டிசைன் துணியில் ரெண்டு இன்ச்சு வருது. ரெண்டு இன்ச்சில் பாதி ஒரு இன்ச்சு. ஏன்னா அந்த ஒரு இன்ச்சு இதில் தான் நம்ம தையல் போட்டு வருவோம். அப்போ அந்த ஒரு இன்ச்சுக்கு ஏகமே மார்க் பண்ணிக்கலாம். அந்த லேஸு முடிகிற இடத்துலேருந்து கரெக்டாக ஒவ்வொரு இன்ச்சு வச்சு வச்சு அப்படியே குறிச்சிட்டு வரேன். ஏன்னா இந்த இது அப்படியே இந்த குறிச்சதுலையே தான் அப்படியே டிசைன் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஏகமாக ஒவ்வொரு இன்ச்சுக்கு குறிச்சாச்சு. இப்போ இது வந்து டிசைன் பண்ணுறது வந்து சென்ட்ரலிருந்து தான் வைக்கணும். சென்ட்ரலிருந்து அப்படியே வச்சுட்டு போகலாம். ஒரு சைடு ஒரு மடி மடித்தோம்னா அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு மடி. கரெக்டாக ஒரே மாதிரி கேப் அதிகமாக விட்றதுக்கில்லாத கரெக்டாக அந்த மடி முடியில மறுபடி அடுத்த ப்ளீட் வச்சிடணும். இப்போ அதுக்கு ஆப்போசிட் ப்ளீட்டு மறுபடியும் எக்ஸ்ட்ரா தையல் ஓட்டிட்டோம்னா அந்த இடம் பூ வந்து பெருசாக வர்ற மாதிரி வந்துடும் நம்மளுக்கு. கரெக்டாக அந்த மடி முடியில அடுத்த மடி எடுத்து வச்சு ஒரு ஓட்டு ஓட்டிடணும். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு இது அடித்தோடனே அப்போவே திருப்பி ஆப்போசிட்டில் இன்னொரு மடி. இந்த ப்ளீட் வச்சு ஏகமே இதே தான் ஒரு சைட்லேருந்து நாம் ஷோல்ட்ரு வரைக்கும் கொண்டு போகணும். அதே மாதிரி இந்த சைட்லேருந்து இப்போ இன்னொரு நாம் தான் ரெண்டு கிளாத் வெட்டி அது மாதிரி ரெண்டு துணியை ஜாயின் பண்ணி நம்ம அயன் பண்ணி வச்சுருக்கிறோமா, ஒரு துணியை பாதியிலிருந்து இந்த பக்கம் வைக்கிறோம், இன்னொரு துணியை இந்த சைட்லேருந்து வைக்கிறோம். கரெக்டாக அந்த ரெண்டு பீஸ் வெட்டுறது கரெக்டாக இந்த நெக்கு டிசைனுக்கு கரெக்டாக இருக்குது. மூணு இன்ச்சு உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்கள் ரெண்டரை இன்ச்சு வேணுன்னா கூட வெட்டிக்கலாம். நான் மூணு இன்ச்சு அளவு வெட்டி இப்போ ரெண்டு பக்கம் தையலுக்கு போக இங்கே ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது. அடித்து திருப்பணம் கடைசியில் ரெண்டு இன்ச்சு நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இப்போ இப்படியே ஏகம் ஓட்டிக்கிறோம். இப்போ இதோட சீலை வந்து நான் இன்னொரு அந்த மஞ்சள் கலர் இருக்குது பாருங்கள், அதுதான் சீலை கலரு. அதுக்கு மேட்சாக வர்ற மாதிரி இப்போ ரெண்டு கிளாத்து வச்சு அடிச்சிட்ருக்கிறேன். டிசைன் நல்லா சூப்பராக வருங்க. பொறுமையாக அடிக்கணும். பொறுமையாக ப்ளீட்டுக்கு வந்து கரெக்டாக அது முடியல அடுத்த ப்ளீட் ஆரம்பிச்சிடணும். அந்த ப்ளீட்டு முடியறக்குள்ளே அடுத்தது மடக்கி வச்சிடணும் ஆப்போசிட்டில். அப்போ தான் ஒரே மாதிரி இருக்குது, இல்லாட்டி பெருசு சிறுசாக வந்துடும். நாம் ஃபஸ்ட்டு ப்ளீட்டு எந்த அளவு மடிக்கிறோமோ அதே அளவு ஏகம் மடிச்சுட்டே போகிறோம். இப்போ லாஸ்ட்டாக நாம் ஷோல்ட்ரு பகுதியில் வந்து கொஞ்சம் விட்டுறலாம். அது வந்து துணி நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணையில் அது உள்ளே போய்க்கி. இப்போ அந்த லேஸை விட்டுட்டு நான் பாருங்கள் அப்படியே ஏகம் அடிச்சுட்டு வரோம்.
இப்போ அந்த இடம் விட்டுறலாம். அந்த இடம் வந்து என்னென்னா நம்ம ஷோல்டரெல்லாம் ஜாயின் பண்ணுவோம்லங்க. இப்போ பாருங்கள், ஒரு பகுதி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடும் ஜாயின் பண்ணிக்கிறோம். இன்னொரு கிளாத் வச்சுருக்கிறோம்லங்க, அதையும் வந்து இந்த பக்கம் கரெக்டாக நம்ம வச்சதுக்கு மேலேயே வச்சதுக்குள்ளே இதை வச்சு அப்படியே ஏகம் அடிச்சுட்டு வந்துக்கிறோம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெண்டு பக்கமும் அடித்தாச்சு. இனி பீடு ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த பாருங்கள், நான் எப்படி எடுக்கிறேன்னா அதே மாதிரி எடுத்து இப்படி தைச்சிக்கணும். மேலே ஒவ்வொரு பீடு தைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. இப்போ சேரீ கலரும் நம்மளுக்கு ப்ளவுஸில் வந்த மாதிரி வந்துடும். மஞ்சள் கலர் பீடுங்க. இப்போ இப்படி வச்சு தைச்சிக்கிறோம். அந்த பிசுறு தெரியறதுக்கு இல்லாத ஒரு சுற்றி சுற்றி நம்ம ஒரு முடிச்சு போட முடிச்செல்லாம் போடுறது இல்லைங்க. ஒரு சுற்றி சுற்றி திருப்பி அதே ஹோல்லையே உள்ளே விட்டு வாங்கி நாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஊசியை கரெக்டாக உள்ளேயே விட்டுக்கிறோம். நாம் ஒன்றும் முடிச்செல்லாம் இங்கே ஒவ்வொன்றுக்கும் போடணுங்கிறது இல்லை. கரெக்டாக ஊசியை வந்து உள்ளே விட்டுக்கலாம். அந்த ரெண்டு இது விரி வாங்கி சென்டரில் இப்படி உள்ளே விட்டு அடுத்த பக்கம் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இனி அடுத்த பக்கம் அந்த பக்கம் நாம் பீடு வைக்கணும். அப்போ அந்த அதுக்கு சென்டரில் நம்ம ஊசியை எடுத்துக்கிறோம். இப்படி எடுத்து இந்த ரெண்டு இதையுமே ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணி அதே மாதிரி பீடு வைக்கிறோம். அதுக்குள்ளே நாட்டு உள்ளே பூந்துருச்சு. ஆ இப்போ வந்து இந்த இடம் ஜாயின் பண்ணி பீடு வைக்கிறோம். இதே மாதிரி தான் ஏகம் பீடு வைக்கணும். இப்போ இந்த இடம் ஜாயின் பண்ணி கரெக்டாக சென்டரில் பிடிச்சி இதை தைச்சி இதுக்கு ஒரு பீடு. மேலே பாருங்க, ஷோல்ட்ரு தைக்கிறதுக்கு அது அட்டாச் பண்ணுவோமா, அதனால் அங்கே கொஞ்சம் கேப்பாக விட்ருக்குது. இப்படியே ஏகமாக அந்த அந்த இடம் பிடிச்சி பிடிச்சி நம்ம பீடு வைக்கணும். இப்போ பாருங்கள், சென்டரில் அப்படி எடுத்துக்கிறோம். ஊசி எடுத்து நம்ம அந்த ரெண்டு இது அப்படியே சரி பாதியை மடித்து வச்சுக்கிறோம். இப்படி பாருங்கள், விரல் அப்படி வச்சு மடித்து அதில் பீடு வச்சுக்கலாம். ரெண்டு குத்து குத்தி அதுக்கப்புறம் பீடு மாற்றிக்கணும். இப்படி பீடு வச்சு மறுபடியும் ஒரு குத்து குத்திக்கலாம். அவ்வளோதாங்க. இனி வந்து அந்த ஊசியை வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே விட்டு குத்திக்கிறோம். கரெக்டாக அந்த உள்ளுக்குள்ளே குத்திக்கணும், இல்லாட்டி பார்வைக்கு தெரியும் பிசுறு. இப்போ அடுத்த இதில் சென்டரில் இப்படி எடுத்துக்கலாம்.
இந்த இதில் சென்டரில் எடுத்து இந்த இதில் அதே மாதிரி அப்படி பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சி நாம் பீடு வைக்கிறோம். டிசைன் நல்லா சூப்பராக வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியே ஏக வச்சுக்கலாங்க. இப்படி பீடுகளெல்லாம் ஏகம் இப்படி வச்சோம்னா டிசைன் பார்க்குறக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நாம் இந்த பாதியிலையும் அந்த பாதியிலையும் ஆரம்பிச்சிடலாங்க. நடு சென்டரில் அந்த இடத்துல கொஞ்சம் பீடுகளை மட்டும் கொடுத்து நான் கொஞ்சம் டிசைன் பண்ணுற மாதிரி பண்ணிடுவேன். அந்த ஜாயிண்ட் தெரிய இருக்குல்ல, அதை நீங்கள் வேணும்னா மேலே இந்த ஷோல்டரில் ஆரம்பித்து அடுத்த ஷோல்டரில் கூட முடிச்சுக்கலாம். நான் அந்த இடத்துல வேறு டிசைன் பண்ணலாங்கிறக்கோசரம் சென்டரில் ஆரம்பித்தேன். இப்போ என்ன வந்து அதுக்கு பீடு கொடுத்து கொஞ்சம் டிசைன் பண்ண மாதிரி பண்ணிட்டேன் ஃபினிஷிங் பண்ணையில். இதே மாதிரி ஏகம் வச்சுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சென்டரில் பீடு கொடுத்து அந்த ஜாயிண்ட் தெரிய இருக்குல்ல, அதை கொடுத்துருக்குறேன். நன்றி, வணக்கம்.